மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Yes, time change announcement on the way அப்படின்னு விஜய் டெலிவிஷன் இன்ஸ்டாகிராம் சேனலில் அஃபிஷியலாக ஒரு குட்டி நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் கீழே வந்து எந்த ஒரு கேப்ஷனுமே கிடையாது. ஸோ இந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 99% கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே மகாநதி டைம் சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு தான் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் அப்படியே தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க கமெண்ட்டை. ஸோ இது ரிலேட்டடாக நம்ம வந்து யோசிக்கும் போது புதுசாலாம் எதுவும் கிடையாது. நேற்றுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஐயனார் துணை அண்ட் பாக்கியலட்சுமி சீரியல்ஸோடைய அந்த டைம் ஸ்வாப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி. ஸோ 7 ஓ கிளாக்ல இருந்து ஐயனார் துணையை 8:30க்கு மூவ் பண்ணுறாங்க. 8:30லேருந்து பாக்கியலட்சுமி 7 ஓ கிளாக் ஸ்லாட்க்கு மூவ் பண்ணுறாங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம விஜய் டெலிவிஷனில் வந்து அஃபிஷியலாக டிஸ்பிளே மாதிரி வந்துச்சு. பட் இன்னும் சோஷியல் மீடியாவில் Vijay television Instagram, YouTube, Facebook, ட்விட்டர்னு சொல்லிட்டு எதுலையுமே வந்து அவங்க இன்னும் ஷேர் பண்ணலை. ஸோ அந்த விஷயத்த சோஷியல் மீடியாவில் சூன் வந்து அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க. அது ரிலேட்டடாக தான் அந்த போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அது ரெண்டு இல்லாமல் வேற ஏதாவது சர்ப்ரைஸாக டைம் சேஞ்ச் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி பண்ணுறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் ஓவராலாக இவ்வளோ நேரம் ஒரு 100+ கமெண்ட்ஸ் அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு மகாநதி டைம் சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான். ஸோ அட்மின் சேனல் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய குழு அவங்களாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி எம்என்க்கு சாதகமாக ஏதாவது பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஹிண்ட் அவங்க கொடுத்தது அந்த ரெண்டு சீரியல்ஸ்க்கான டைம் சேஞ்ச் ரிலேட்டடாக தான் நினைக்கிறேன். பட் கமெண்ட்ஸ் ஃபுல்லாக மகாநதிக்காக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.